அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களை, காலத்தால் மாற்ற முடியாதது கடவுளால் மாற்றப்படும். ஸோ அந்த கடவுள் கருணை காட்டக்கூடிய தருணம் kanni rasi astha natchathram பிறந்த உங்களுக்கு. ஆமாங்க, 3 மாதத்தில் உங்களுடைய 3 பிரச்சனைகள் தீர்த்து முடிக்கப்பட போகிறது. காரணம், 3 கிரகத்துடைய சேர்க்கை. சப்தம சாணத்தில் கூடக்கூடிய 3 கிரகங்களால் உங்களுக்கு இந்த யோகம் கிடைக்கப் போகுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே sanipeyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, கன்னி ராசியை பொறுத்தவரை இப்பொழுது ஜென்மத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். மே மாதம் அவர் பெயர்ச்சியடைஞ்சு 12ஆம் இடன சிம்மத்துக்கு போயிடுவார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் அந்த மே மாதத்திற்குள்ளாக பல காரியத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கப்போகுது. காரணம், 7ஆம் வீடு. இந்த 7ஆம் வீடுன்றது மீனம். அந்த மீனத்தில் இப்போது ராகுவன் அமர்ந்திருக்கிறாரு. சுக்கிரவான் பிப்ரவரி மாதம் இடப்பெயர்ச்சி அடைஞ்சு உச்ச நிலைக்கு அங்கே வந்து சேர்ந்தார். அவர் இந்த தடவை march, ஏப்ரல், மே, இந்த மே மாதம் முடியும் வரை Sukran அங்கேயே தான் இருக்க போகிறார். காரணம் என்னென்னா, Sukran வக்ரம் மற்றும் வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள் அங்கே தொடர்கிறது. அதனால் எந்த தடவை இல்லாத அளவுக்கு இந்த தடவை Sukran மே மாதம் முடியும் வரை அங்கே இருக்கிறார். இப்போ மேலும் march 29 சனி பகவான் அங்கே பெயர்ச்சி அடைஞ்சு போகிறார். அப்போது 3 கிரக சேர்க்கை ஏற்படுது. Rahu, Sukran மற்றும் சனி. இந்த 3 கிரகம் எப்படிப்பட்டதுங்க அப்படின்னா, மூன்றுமே ஒன்றுக்கொன்று நட்பு கிரகங்கள். Rahu எதிர்பாராத திருப்பங்களை மாற்றங்களை கொடுப்பார். Sukran இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் கொடுப்பார். சனிபான் வேலை உத்தியோகத்துக்கு காரகமைக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த மூணுமே ஒன்று சேர்றது, குறிப்பாக 7ஆம் வீட்டில் ஒன்று சேர்றது. அப்போது kanni rasi astha natchathram பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதில் குறிப்பாக நான் சொல்லக்கூடியது, முதல்ல திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள், திடீர் திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், அதேபோல் valkai thunai வழியில் சில நன்மைகள் போன்றவை அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்க வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவியில் இருந்த பிரச்சனை, தீர்க்கப்படாத பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். இரண்டாவது, கட்டிய வீடு அல்லது டூ வீலர் வண்டி வாகனம், கார் வண்டி வாகனம் போன்ற விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, காதல் பிரச்சனை, வீட்டில் தேவையில்லாத விஷயத்தில் ஆளுகிட்ட இருக்கக்கூடிய காதல் பிரச்சனை, இந்த வழியில் ஒரு பிரச்சனை உங்களுக்கு தீரும். மூன்றாவது, குறிப்பாக அந்த கடன், அதுவும் வேலை பார்க்குற இடத்துல கடன் வாங்கி சிக்கி தவித்தவர்கள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு கான்ட்ராக்டுக்கோ ஏதாவது ஒரு விஷயத்தில் லாக் ஆகி பிடிக்காத வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, அதுலேருந்து விடுதலை அடைவீர்கள். அதுக்கு வாய்ப்பு இங்கே ஏராளமான முறையில் உண்டு. ஸோ இதில் மேலும் உங்களுக்கு இந்த சனி Rahu Sukran மூன்று ஒன்று சேர்ந்தால் எதிர்பார்க்காத புதிய அரசியல் பதவி வாய்ப்பு அல்லது ப்ரொமோஷன் போன்ற விஷயங்களும், அதே போல் புதிய நண்பர்கள் கிடைக்கிறது, புதிய உறவுகள் கிடைக்கிறது, புதிய பொருட்கள் வாங்குறது, புதிய சொத்துக்கள் வாங்குறது. ஸோ ஆக மொத்தம் அந்த மார்ச்சுக்குள்ளே புதிதாக ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் வரவோ உறவோ கிடைக்கும். அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ அஸ்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. உங்கள் நட்சத்திராதிபதி யாருன்னா சந்திர பகவான். அந்த சந்திரனுக்குரிய வீடு கடகம். அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அந்த கடகத்தில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை இப்போதைக்கு. சரிங்களா? மே மாதம் முடியும் வரையும் எந்த கிரகமும் கிடையாது. ஆனால் மே மாத பாதிக்கு மேல் செவ்வாய் அங்கே வந்து நீசம் அடைகிறார். அப்போது நிலத்தகராறு, சகோதரர்கள் தகராறு மற்றும் விபத்துகளால் ஏற்பட்ட பிரச்சனை, இந்த மூன்றும் உங்களுக்கு அடியோடு தீரும். சரிங்களா? வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. குருபகவான் உங்களுடைய கன்னிக்கு 10ஆம் வீடான மிதுனத்திற்கு மே மாதம் முடிந்தவுடன் வந்து விடுவார். சரிங்களா? ஸோ அதனால் தொழில் ரீதியான வேலை ரீதியான மாற்றம் ஏற்படும் போது அதை ஏற்றுக்கொண்டு மாற்றிக்கொள்ளுங்கள், நல்லது. ஏன்னா அடுத்த 10இல் Guru வந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய வேலை தொழிலை மே மாதத்திற்கு முன்பாக மாற்றிக்கொள்வது, தக்க வைத்துக்கொள்வது உங்களுக்கு புத்திசாலித்தனம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனத்தோடு இருக்கிறது கட்டாயம். சரிங்களா? மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.